புதிய ட்ராய் டிவி கட்டண விதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கேபிள் ஆபரேட்டர்கள் கேபிள் டிவி ஒளிபரப்பு சேவையை நிறுத்தியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
ட்ராய் எனப்படும் மத்திய தொலைத்தொடர்பு ஆணையம் கேபிள் டிவி மற்றும் டிடிஹெச்களுக்கு கட்டண உயர்வை அறிவித்திருக்கு. இந்த கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இன்று கேபிள் டிவி சேவையை நிறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் மாநகர பகுதிகளில் நானூறு கேபிள் டிவி ஆபரேட்டர்களும், சேலம் புறநகர் பகுதிகளில் ஆயிரத்தி அறுநூறு கேபிள் டிவி ஆபரேட்டர்களும் தற்போது இந்த கேபிள் சேவையை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இதனால் வீடுகளில் கேபிள் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. காலை முதல் டிவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டி கேபிள் சேவை நிப்பாட்டப்பட்டதால் தொலைக்காட்சிகளில் வந்து பொதுமக்கள் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ட்ராய் நிறுவனம் குறிப்பாக இந்த நூறு இலவச சேனல்களுக்கு இலவச சேனல்களுக்கு நூற்றி நூற்றி ஐம்பது ரூபாய் நூற்றி முப்பத்தாறு ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி என்ற கட்டணத்தை புதிதாக அறி அறிவித்துள்ளது. இதனால் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இந்த கட்டண உயர்வுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவித்து இந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் வீடுகளில் வந்து தொலைக்காட்சிகள் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. மேலும் தற்போது நம்மிடையே பெண்கள் இணைஞ்சிருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுவோம். அம்மா வணக்கம். காலை எப்போதுலேருந்து உங்களுக்கு கேபிள் டிவி தெரியல, கேபிள் டிவி எவ்வளோ காசு கொடுத்துட்டு இருக்கீங்க? இந்த புதிய கட்டணம் தான் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆ நாங்கள் வந்து காலையிலேருந்து வரலைங்க ப்ரோக்ராம் எதுவும். நாங்கள் வந்து நூ எண்பதுலேருந்து நூறு, நூற்றி இருபது, இப்போ இரநூத்தி இருபது வரலும் கொடுத்துட்ருக்குறோம் கட்டணம். இதுக்கு மேலேயும் பே சேனலு அது இதுன்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. எங்களுக்கு காலையிலேருந்து எந்த ப்ரோக்ராமும் வரல இன்னும். அதனால இதுக்கு என்ன முடிவு, என்ன பண்ணுறீங்கன்ட்டு. நூற்றி இருபது ரூபா கொடுத்துட்ருக்குறோம், இப்போ இரநூத்தி இருபது ரூபா பண்ணியிருக்குறோங்க. இதுக்கு மேலேயும் தனித்தனியாக கட்டணும்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் தான் எங்களுக்கு ஃபேவராக ஏதாவது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு.
அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இங்கே காலையிலேருந்து தொலைக்காட்சிலாம் எதுவுமே தெரியாமல் இருக்குது, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
நாங்கள் வீட்டில் தனியாக இருக்கோம். நம்மளுக்கு பொழுதுபோக்கே இந்த டிவி தான். இதுவே நம்மளுக்கு வரலன்னா என்ன பண்ணுறது? இரநூத்தி இருபது ரூபா கொடுத்து இப்போ வந்து சன் டிவிக்கு தனியாக, கேபிள் டிவி தனித்தனியாக கேட்குறாங்க. இது என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்னாலும் பரவாயில்ல, கொஞ்சம் யூஸ் பண்ணுற மாதிரி பார்க்க சொல்லுங்கள். கட் ப பொதுமக்களுக்காக யூஸ் ஆகும்.
பொதுமக்களுக்கு
மகளிர் தனியாக வீட்டில் இருக்கவங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஈஸியாக இருக்கிற மாதிரி.
ட்ராய் அறிவித்த இந்த கட்டண விவரங்கள் முழுமையாக அதை பொதுமக்களுக்கு போய் சேரலன்னு தெரி தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு கேபிள் இணைப்புகள் முற்றிலுமாக இன்று சேவையை சேவை வந்து பெற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அங்கு குறிப்பாக கிராமப்புறங்கள், அதே போல் நகரப்பகுதிகளில் இருக்கிற கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் இந்த சேவையை நிறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. மேலும் நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த நம்ம இருக்காங்க. சார் வணக்கம் சார். இந்த இந்த ட்ராய் அறிவித்திருக்கிற இந்த கட்டண உயர்வை கண்டித்து இப்போ கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ கேபிள் சேவை பாதி முற்றிலும் பாதிக்கப்படுது, எப்படி பார்க்குறீங்க சார்?
வணக்கங்க. இப்போ இது வந்து முதல்ல எழுபது ரூபா தமிழ்நா தமிழக அரசு போன அரசுல அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எழு எழுபது ரூபாங்கிறது எல்லோரும் ஏறக்குறைய செலுத்துகிற தொகையாக இருந்தது. சத்தம் போடாமல் இப்போ நூறுரூவா வாங்கினாங்க. அப்புறம் இப்போ வந்து இப்போ இரநூறுவா கொடுங்கன்னு சொல்லி இரநூறுவா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா பே சேனல் சொல்லிவிட்டு ஒரு ஃபார்மேட் கொடுத்து எது வேணும் எது வேணான்னு டிக் பண்ணி கொடுன்னா இது வந்து எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு எப்படி புரியும்?
இந்த கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் இன்று இந்த சேவையை நிறுத்தி நிப்பாட்டுறதால வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து முற்றிலுமாக இந்த கேபிள் சேவை பாதிக்கப்பட்டிருக்கு. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News seven Tamil, Salem.